நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் முக்கியமான சில தகவல்கள் சொல்கிறேன். என்ன தகவல் அப்படின்னா, TETல ஏற்கனவே தேர்ச்சி பெற்றவர்களுக்காகட்டும், இனி எழுத போகக்கூடிய நண்பர்களுக்காகட்டும் முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. டிஆர்பியில் ஷெட்யூல் விட்டாங்க. அந்த ஷெட்யூல் படி முறையாக நடக்குதா அப்படின்னா அது ஒரு கண் துடைப்பு மாதிரி தான் இருக்குது, சரிங்களா? ஆக இதில் பார்த்தீங்கன்னா டிஆர்பியோட ஷெட்யூல் அந்த அட்டவணையில் TETக்கான நோட்டிஃபிகேஷன் போன மாதத்தே வந்திருக்கணும், வரலை. என்ன காரணம் அப்படின்னா, முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே TET எழுதினவங்களுக்கு தீர்வு இன்னும் வரலை. அவர்களுக்கு ஒரு தீர்வை கொடுத்துட்ட பிறகு தான், அதாவது என்ன மாதிரியான முறையான யாருக்கும் பாதிப்பு இல்லாமல், அவங்க சொன்ன மாதிரி யாருக்கும் பாதிப்பில்லாத வகையில் ஒரு அரசாணையில் வெளியிடணும். அப்போ ஏற்கனவே அதாவது தற்போது இருக்கிற அரசாணையில் மாற்றத்தை ஏற்படுத்திட்ட பிறகு தான் ஏற்கனவே TETல தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ஒரு முறையான பதிலை சொல்லிட்டு தான் அடுத்த வரக்கூடிய காலங்களில் TET தேர்வுக்கான அறிவிப்பு வரும். ஏற்கனவே எழுதி தேர்ச்சி பெற்றவர்களுக்கு அந்த சொல்யூஷனை கொடுத்துறதுக்காக தான், சரிங்களா? அந்த சொல்யூஷனை கொடுத்துட்டு தான் வரக்கூடிய காலங்களில் புதிதாக TETஐ எதிர்நோக்கி இருக்கிற நண்பர்களுக்கு என்னன்னு சொல்லுவாங்க. அது அப்போ தான் நோட்டிஃபிகேஷனாக வரும், சரிங்களா? அது வரைக்கும் இவர்களுக்கு தீர்வு எட்டப்படாத வரைக்கும் புதிய TET வந்து வராது, சரிங்களா? இதுதான் முக்கியமான மிக மெயினான விஷயம். TETக்கான புதிய TET தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் வராததுக்கான காரணம் இதுதான், சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நிதிச்சுமை, பட்ஜெட் எப்போ தாக்கல் பண்ண போகிறாங்க, எவ்வளோ காலி பணியிடம் அறிவிக்க போகிறாங்க, என்ன அப்படிங்கிறதெல்லாம் பட்ஜெட்டில் தெரிய வரும். அது அப்போ தெரிஞ்ச பிறகு தான், சரிங்களா? கிட்டத்தட்ட இந்த ஓரிரு மாதங்களில் தெரிஞ்சிடும், சரிங்களா? நெருங்கிருச்சு நாட்கள், வெகு விரைவில் தெரிஞ்சு வரும். TETக்கான நோட்டிஃபிகேஷன் வராததுக்கான காரணம் இதுதான். ஏற்கனவே தேர்ச்சி எழுதி தேர்ச்சி பெற்று காத்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு சொல்யூஷன் இன்னும் வரலை. அவர்களுக்கு தீர்வு கொடுத்த பிறகு தான் அடுத்த TETக்கான நோட்டிஃபிகேஷன் வரும். இதுதான் நிஜம், இதுதான் நடக்க போகுது, சரிங்களா? நம்பிக்கை இழக்க வேண்டாம்.
ஏன்னா புதுசாக ஒருத்தன் வந்து TET notification விட்டாங்கன்னா எழுதுறதுக்கு யாரும் தயாராக இல்லை. பழைய போராட்டங்கள் வீடியோக்கள் எல்லாம் யூடியூப்பில் எல்லாம் ஏற்றி விட்டாச்சு, எல்லாரும் தெரியும். TETஓட பிரச்சனைகள் என்னன்றது தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் தெரியாததெல்லாம் கிடையாது. எல்லா மாணவர்களுக்கும் எல்லா தேர்வர்களுக்கும் TETஆன்னா அப்படியே பயந்து போய் தூரமாக நிற்க வேண்டியது தான். சரிங்களா? என்னென்ன பிரச்சனை எத்தனை ஆண்டு காலமாக நடந்துகிட்ருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். அதனால் அவர்களுக்கு தீர்வு எட்டப்படாத வரை, ஏற்கனவே TETஇல் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு தீர்வு எட்டப்படாத வகையில் புதிய TETடுக்கான அறிவிப்பு வரவே வராது. இதுதான் உண்மை. அவர்களுக்கு தீர்வு வந்த பின்னாடி வேணும்னா வரும். சரிங்களா? இதுக்காக தான் வரல. சரிங்களா? அரசாணையில் மாற்றம் நிச்சயம் இருக்கும். அரசாணையில் அதாவது ஏற்கனவே தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ஒரு பலன் இல்லாமல் இருக்கவே இருக்காது. நன்றி.